ஹாய் மக்களே, நம்ம வீட்ல கார்டன் அமைக்கலான்ட்டு ஒரு ஐடியால இருக்கோம். அதனால நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது கிதியோநர்சரி கார்டன் வந்து இருந்துச்சு இன்ஸ்டாகிராம்ல. ஓகே, நம்ம அவங்க நேரா அவங்க தோட்டத்துக்கே போய் நம்ம விசிட் பண்ணிட்டு என்னென்ன செடி இருக்கு, எப்படி கார்டன் அமைக்கலாம், எப்படி நமக்கு மெயின்டைன் பண்ணலாம்னு அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆனா எங்க வீட்டுல கார்டன் அமைக்கணும், நீங்களே வந்து நேரடியா அமைச்சு கொடுத்துருவீங்களா எப்படி?
கட்டாயம் நான் அமைச்சு கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன மாதிரி பண்ணணும், உங்களுக்கு இருக்கிற இடத்த பார்த்துட்டு நமக்கு அதுக்கு என்னென்ன செடிகள்லாம் வச்சா நல்லா இருக்கும்னு உங்க இருக்கிற லொக்கேஷனை பார்த்துட்டு நம்ம அழகா உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு எல்லா செடியும் நான் வச்சு கொடுக்குறேன். கட்டாயம் என்னால் பண்ணி கொடுக்க முடியும்.
ஓகே, எங்க வீட்டுல வந்து சிமெண்ட் தரதான், மண்ணெல்லாம் கிடையாது. அப்படின்னா நீங்க எப்படி அமைச்சு கொடுப்பீங்க?
உங்களுக்கு அந்த மாதிரி சிமெண்ட் தரம் இருக்கிற இடத்துல நாங்கள் கீழே வந்து தார்ப்பா விரிச்சு அதில் கோகோ பீட் போட்டு மண்ணு போட்டோம்னா உங்களுக்கு அதிக வெயிட் ஆயிரும். அதனால கீழே உங்களுக்கு பாதிப்பு வரும். அதனால உங்களுக்கு கோகோ பீட் போட்டு உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு அதில் நான் லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணி கொடுத்தாரேன்.
ஓகே ஓகே ப்ரோ, எங்க வீட்ல எல்லாம் சப்போட்டா கன்று வச்சா வளரவே மாட்டுக்கு, எங்க மட்டும் காயெல்லாம் காய்ச்சிருக்கு.
மேடம் இது வந்து ஒட்டுக்கன்று பார்த்துக்கோங்க. இது வந்து சீக்கிரத்தில் காய்க்கக்கூடியது பார்த்துக்கோங்க. ஒரு காய்க்கக்கூடிய கொப்பை வந்து ஒரு ஸ்டெம்மு கூட நம்ம அதை அட்டாச் பண்ணும்போது அது சீக்கிரமாக காய்ச்சிரும். இதோட லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் விதைக்கன்று அப்படின்னா உங்களுக்கு லைஃப் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒட்டுக்கண்ணுனால கிட்டத்தட்ட ஒரு 25 இயர்ஸ் தான் இருக்கும். சின்னதுலேயே ஈஸியாக காய்ச்சிரும்.
சரி ஓகே, நான் வந்து இப்போ எனக்கு காய்க்கல, மெயின்டெனன்ஸ் ஆகல அப்படின்னா உங்களை காண்டாக்ட் பண்ணா எனக்கு வந்து நீங்க பராமரிச்சு கொடுப்பீங்களா?
மேடம் நாங்கள் வந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா கட்டாயம் நான் உங்கள் வீட்டுக்கு வந்து அதில் என்ன அந்த செடியில் எதுவும் நோய் வந்திருக்கா என்னங்கிறத நான் ரெகுலராக வந்து நான் மெயின்டைன் பண்ணிப்பேன். அந்த மாதிரி நான் ரெகுலராக மெயின்டைன் பண்ண போய் தான் எனக்கு நிறைய வேலைகள் தூத்துக்குலேருந்து எனக்கு வந்துட்டு இருக்குது மேடம்.
சரி Okay, super super. ஆனா இந்த மாதிரி செடியெல்லாம் நாங்க வளர்க்கலாமா?
கட்டாயம் நீங்கள் வளர்க்கலாம். இது வந்து உங்கள் ஆஃபீஸ் யூஸ்க்கு, அப்புறம் உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து இன்டோர் வெயிலே வராது அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் வச்சுக்கலாம்.
ம்
வெயில் இல்லாத இடத்துல வெளியினாலும் நீங்கள் வச்சுக்கலாம். லோ மெயின்டெனன்ஸ், தண்ணி உங்களுக்கு அதிகமாக ஊற்ற வேண்டாம். இது பாட்டு வந்து இது கூடயே வரக்கூடிய பாட்டு.
ம்
நம்ம இதோட நம்ம டிசைனிங்கான பாட்டும் நம்ம வேற என்ன நம்ம வச்சிருக்கிறோம். உங்களுக்கு என்ன மாதிரி டிசைனில் வேணாலும் அந்த பாட்டில் நாங்கள் வச்சு உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். இது உங்களுக்கு தண்ணி அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றினா போதும். 2 நாளைக்கு ஒருக்கா நீங்கள் தண்ணி ஊற்றினா போதும்.
Okay okay. ஆனா என்ன இவ்வளவு பெரிய மரம்லாம் வச்சிருக்கீங்க, இது என்ன மரம்?
ஆமா, இந்த மேடம் இந்த மரத்து பேர் வந்து ஃபாக்ஸ் ஸ்டைல்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஆக்சுவலா வந்து இது 20 அடி உயரத்துக்கு வளரக்கூடிய மரம்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து இது சின்ன பேக்கெட்ல போட்டிருக்கோம்னால இதோடைய வளர்ச்சி வந்து கம்மி. ஸோ நம்மள்ட்ட ஆர்டர் பண்றவங்களுக்கு இதை விட ஹைட் எங்களுக்கு ஜாஸ்தியா வேணும், எங்களுக்கு 20 அடியில வேணும், 30 அடி வேணும்னா நம்ம அவங்க வீட்டுக்கே நம்ம கிரைன் கொண்டு போய் அதுலயே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ நிறைய கம்பெனிகள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன மரங்கள் நம்மள்ட்ட வாங்க மாட்டாங்க. சில வீடுகளுக்கு சின்ன மரம் வாங்க. இந்த மரத்தை நம்ம ஒரு 2 பேர் தூக்கிட்டு நம்ம இதை நட்டிடலாம். ப்ரஷ் மாதிரியே இருக்கும் இதோட இலைகள். அதாவது ஃபாக்ஸ் ஸ்டைல், நரி வால் மரம் அப்படிங்கிறதா ஃபாக்ஸ் ஸ்டைல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா லேயர் பை லேயரா நமக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். இது வந்து சின்ன மரம், இது 2 பேர் தூக்கிடலாம். ஆனா இதை விட பெரிய மரங்கள் கேட்பாங்க. சில கம்பெனிஸ் கேட்கும்போது வச்ச உடனே நல்ல லுக்கா இருக்கணுங்கிறத கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து இம்போர்ட் பண்ணி நம்ம வந்து அந்த மரங்கள் கொடுக்குறோம். ஸோ அந்த மரங்கள்லாம் நம்ம தனியா 2 பேர் 3 பேரால தூக்க முடியாது. கிரைன் மூலமா தான் தூக்கி நம்மளால கொண்டு வர முடியும்.
ஆனா இது கொல்லாம்பழம் தானே?
இல்லை மேடம், இது கொல்லாப்பழம் கிடையாது. இது வந்து வாட்டர் ஆப்பிள்ங்கிற ஒரு பழம். இது நம்ம ஊரில் நல்லா கொல்லாம்பழம் கிடையாது.
கொல்லாம்பழம் இல்லையா?
இது வந்து வாட்டர் ஆப்பிள் மேடம். இது ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியானது. இது ஒன்று நல்லா சாப்பிட்டு பாருங்க. அந்த பரிசு தரேன், ஒன்று சாப்பிட்டு பாருங்க.
ஆமாங்க, இது கொல்லாம்பள்ளம் இல்லைங்க, டிஃப்ரெண்டா தான் இருக்கு. வாட்டர் நம்ம ஊர்ல வச்சா இது வருமா?
அழகா வரும் மேடம். இது நம்ம ஊர்ல ஈஸியா வரக்கூடிய ஒரு மரம்.
ம்.
பாக்குறதுக்கு நல்லா அடர்த்தியா இருக்கும், நல்லா இருக்கும். நிறைய மரங்கள்ல நிறைய காய் இருக்கும். இந்த உள்ள பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட காய்கள் இருக்கும்.
ஆனா இது ஃபுல்லாமே வெளிநாட்டுலதான் அந்த இன்ஸ்டாகிராம்ல வந்து ரீல் பண்ணும்போது பாத்திருக்கேன். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல இப்பதான் பாக்குறேன்.
இது நம்ம ஊர்லயும் வரும் மேடம். இது நம்ம ஊர்லயும் வரும், அழகா வரும்.
ஓ,
இதுல நிறைய கலர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7 கலர்ஸ் இருக்குது. இது வந்து லைட் பிங்க், இதுல கிரீன் கலர் இருக்குது.
ம் ம்.
நிறைய கலர்ஸ் இருக்கு நம்மகிட்ட. ஒரு 7 கலர்ஸ் இதுல இருக்குது. உங்களுக்கு என்ன கலர்னாலும் நம்ம வச்சு கொடுக்கலாம்.
ஓ, இதுக்கு என்ன உரம் எல்லாம் போடணும்?
இதுக்கு நம்ம ஆர்கானிக் மேனூர்னு சொல்லி வச்சிருக்கிறோம். ஆர்கானிக் மேனூர்னா நம்ம அழுகி போன காய்கறிகள் இந்த மாதிரி மக்குனதை அதை ரீப்ரொடக்ஷன் பண்ணி அதுல இருந்து நம்ம எடுக்கக்கூடிய உரத்தை நம்ம வச்சிருக்கிறோம். எல்லா வீடுகளுக்கும் நம்ம அந்த உரம் தான் போக்கணும். கெமிக்கல் எதுவும் கிடையாது. இந்த உங்களுக்கு சைடு எஃபெக்ட் இந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு வராது. எல்லாமே ஆர்கானிக்கான உரம் தான் நம்ம வச்சிருக்கோம். எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்
அப்போ உங்க வீட்டுக்கும் வாட்டர் ஆப்பிள் வேணுமாங்க? அப்போ உடனே நம்ம கிதியோன் நர்சரி கார்டனை காண்டாக்ட் பண்ணுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, பின்ன வருத்தப்படுவீங்க. ஆனா இது என்ன செடி இவ்வளோ ரஃபா இருக்கு?
மேடம். இது வந்து ரப்பர் பிளான்ட்னு ஒரு பிளான்ட் மேடம். இது ஆக்சுவலாக நல்லா ஒரு பெரிய பாட்டில் வச்சு வீட்டு வாசல்ல வச்சா ரொம்ப அழகா இருக்கும். இது ஒரு வாஸ்து மரம் மாதிரி ரப்பர் பிளான்ட் ரொம்ப அழகா இருக்கும் இந்த மரம்.
பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு. நம்ம பார்க்க முடியாத செடியெல்லாம் இவங்க வச்சிருக்காங்கங்க. ஆனா வீட்டுக்குள்ள நான் வந்து செடி வளர்க்கணும் அப்படின்னா எந்த மாதிரி செடி எல்லாம் வச்சிருக்கீங்க?
நமக்கு இன்டோர் பிளான்ட்ஸ்ன்னு நிறைய இருக்கு மேடம். இன்டோர் பிளான்ட்ஸ்ல நமக்கு ஸ்னேக் பிளான்ட், ரிப்பன் கிராஸ் அதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வளர்க்கலாம்.
ம்.
வளர்க்கறதுனால மட்டும் இல்லாம அது வந்து நமக்கு ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணும்.
ம்.
ஸோ இப்போ நம்ம வீட்டு பூட்டியே இருக்கிறதுனால கார்பன் டை ஆக்சைட்லாம் அது வந்து இன்டேக் பண்ணிட்டு நமக்கு ஆக்சிஜன் கொடுக்கும். ஸோ அப்போ நமக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், நல்ல தூக்கம் வரும். எந்த ஒரு ஹெசிடேஷனும் அந்த பிளான்ட்ஸ்னால இருக்காது. நம்ம பிளான்ட்ஸும் வளர்த்த மாதிரி இருக்கும், நம்மளுடைய உடலுக்கும் அது ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
Okay okay. உங்களை காண்டாக்ட் பண்ணா எப்படி காண்டாக்ட் பண்ணலாம்?
எங்களை காண்டாக்ட் பண்ணா இன்ஸ்டாகிராம்ல டிஎம் பண்ணுங்க.
உங்க இன்ஸ்டாகிராம் ஐடி?
கிதியோன் நர்சரி.
கிதியோன் நர்சரின்னு இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்காங்க. உங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு டிஎம் பண்ணுங்க. லோ பிரைஸ்ல பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம Makkalmindvoice ID ஃபாலோவர்ஸ்க்கு வந்து கார்டன் அமைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சிறப்பு தள்ளுபடியும் தராங்க.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.